ஃபிலிம் டுடே நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். சினிமாவில் சென்டிமெண்ட் வந்து என்றைக்குமே இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது வெற்றி படமாக அமைந்து விட்டால் அடுத்த வாட்டி அதே டேட்டில் இன்னொரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த ஒரு மாற்றம் இல்லை. அது சினிமாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட். அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நெல்சன் டைரக்டர் தெரியும். அவர் விஜய் டிவியில் வந்து ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தார். பெரிய பெரிய விழாக்கள்லாம் பண்ணியிருக்காரு. விஜய் அவார்ட்ஸ்லாம் அவர் தான் பண்ணார். அந்த விஜய் டிவியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரோக்ராம்லும் வர நடிகர்கள் எல்லாம் தன் படத்தில் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு டேரக்டர் தான் அவர். நீங்கள் டாக்டர் படம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் விஜய் டிவியிலேருந்து வந்தவர் தான், நிஷா விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தான். அந்த டாக்டர் படத்தில் நடித்த எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 80% விஜய் டிவியில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு வந்தால் அந்த படத்தை மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருப்பார். ஆனால் அதே மாதிரி பீட்ஸ் படத்தில் அவர் பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பண்ணல. ஏன்னா பீட்ஸ் படம் வந்து இப்போ பெரிய படம், விஜய் சார் வச்சு பண்ணாங்க. சன் 24னால பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போடணும்னு சொல்லிட்டு அதில் வந்து நெல்சன் மட்டும் யூஸ் பண்ணார். நெல்சன் வந்து நம்ம யோகி பாபு இன்னும் 2-3 பேரை மட்டும்தான் யூஸ் பண்ணார். மற்றவங்கள பெருசாக அதில் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் வந்து பெரிய பொருள் செலவில் பயங்கர பில்டப்பில் விஜய்க்கெலாம் பேட்டியெல்லாம் விஜய் போய் பேட்டி எடுத்து பெரிய லெவலால் அந்த அரபி குத்து பாட்டெலாம் போட்டு அது பயங்கர டாக் ஆச்சு பீட்ஸ் படம். ஆனால் அது வந்த டாக்கில் அந்த படம் காணாமல் ஊற்றின்னு போயிடுச்சு, காணாமல் போயிட்டாங்க. அந்த பீட்ஸ் படத்து அதிகமான தேட்டர் கொடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. அது கூட வந்து கேஜிஎஃப் ரிலீஸ் ஆச்சு, யாஷ் படம். அந்த கேஜிஎஃப் உடைய படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீட்ஸுக்கு அதிகமாக தேட்டர் கொடுத்து கேஜிஎஃப்க்கு 30% தேட்டர் தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் ரெண்டு நாள்லேயே பீட்ஸ் படம் ஃபெயிலியர்னு தெரிஞ்சோன்னா பீட்ஸை வந்து அப்படியே 30% ஆக்கி கேஜிஎஃப்க்கு 70% தேட்டர் கொடுத்து பீட்ஸ் படத்தை காணாமல் பண்ணிட்டாங்க. அந்தளவு வந்து நெல்சனுக்கு வந்து பெரிய அடியாகவும் விஜய்க்கு ஒரு பேரடியாகவும் இருந்த படம் தான் பீட்ஸ். இந்த மாதிரி ஒரு மீண்டும் இல்லாமல் இருக்காமல், ஏன்னா டாக்டர் படம் பார்த்துட்டு அப்பயே வந்து ரஜினி சார் வந்து இது கொடுத்துட்டாரு. அதாவது நெல்சன் தான் நம்ம அடுத்த படத்தை இயக்குறாருன்னு டைட்டில்லாம் எல்லாமே கொடுத்துட்டு கதை பண்ண சொல்லிட்டாரு. இதுக்கு இடையில வந்து பீட்ஸு வந்தவுடனே சன் 24 சரி ரஜினி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சன் 21 சொல்லிட்டாங்க. ரஜினியோட நெல்சனுடைய ஜெயிலர் படத்தை நெல்சன் தான் இயக்குறாரு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா பீட்ஸ் படம் ஃபெயிலியர் ஆனோன்னா எல்லாரும் ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இல்லை சார் பீட்ஸ் படம் எதிர்பார்த்த அளவு போகல, அதனால் நெல்சனை தூக்கிட்டு வேறு யாரெல்லாம் போடலாமான்னு ரஜினி சார்கிட்ட ப்ரெஷர் பண்ணுறப்ப ரஜினி சார் வந்து முழு ஃப்ரீடம் நெல்சன் கொடுக்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணாதீங்க, ஒரு படம் வந்து ஒரு படத்தை வந்து தோல்வி அடைஞ்சதுனால அந்த இயக்குனர் நீங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது, அது என்ன திட்டமிட்டமோ அதுபடியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு நெல்சன் தான் வந்து ரஜினியை வச்சு அந்த ஜெயிலர் படத்தை எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அது ஹிட்டான டேட் வந்து ஆகஸ்ட் 10.
அதாவது ஒரு கம்பேக் டைரக்டர், அதாவது வந்து பீட்ஸில் நெல்சன் லைஃபே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறப்ப ஜெயிலரில் ரஜினியோட ஆளுமையினால அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டானனால அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சன் நிறுவனத்தின்னு சொல்ல கலாநிதி மாறன் ரஜினி வீட்டுக்கே சென்று அவருக்கு வந்து BMW car பரிசளித்தார். நெல்சன் வீட்டுக்கே சென்று அவருக்கு BMW காரும் காசும் பரிசளித்தாங்க. அவர் சக நடிகர்களுக்கு எல்லாருக்கும், அந்த படத்தில் நடித்த நடிகர்களுக்கு எல்லாருக்கும் தங்கமாகவோ ரொக்கமாகவோ பணம் கொடுத்தாங்க. அந்த அளவு ஜெயிலர் படம் பெரிய ஹிட்டாகி பெரிய வசூல் படுத்து கொடுத்துச்சு. இப்போ நெல்சன் வந்து அடுத்த படத்தை வந்து இயக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கார். இதுக்கு இடையில நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அரசு சினிமாவுக்கு வந்திருக்கோம், நம்ம வந்து மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர், அவரும் விஜய் டிவியில் வந்தவர் தான், கவின், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிக் பாஸ் எல்லாம் வந்திருப்பார், அவரும் விஜய் டிவியிலேருந்து வந்தவர் தான். அவரை கதாநாயகனை வைத்து ஒரு படம் போடுறார், பிளடி பெக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துக்கு வந்து பூஜை போட்டு அந்த ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிட்டாங்க. இந்த கவின் யாருன்னு உங்களுக்கே தெரியும். டாடான்ற ஒரு படத்தின் மூலம் ஓரளவு கவனம் பட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ன்ற ஒரு படத்தின் மூலமும் ஓகே, ஒரு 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 இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு சாமிங் ஹீரோ ஒரு பற்றாக்குறையாக இருக்க அப்படின்னா கவின் போன்ற ஆட்கள்லாம் உள்ளே வராங்க. அப்போ டாடாவும் மினிமம் கேரண்டில் போயிடுச்சு, ஸ்டாரும் தப்பிச்சு போயிடுச்சு. அப்போ கவினை வச்சு நம்ம ஒரு படம் பண்ணலான்னு சொல்கிறப்ப தான் குறைந்த பட்ஜெட்டில் வந்து கவினை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்தை வந்து சிவபாலன் முத்துசாமி அப்படின்றது தான் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படம் தான் இப்போ நான் சொல்கிற பிளடி பெக்கர் படம். சரி, இந்த பிளடி பெக்கர் படத்துக்கும் ரஜினிக்கும் ஜெயிலருக்கும் மற்றதுக்கும் எப்படி ஒரு சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளடி பெக்கர் படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் எல்லாம் முடிஞ்சு படம் வந்து தயாராக இருக்குது. இன்றைக்கி கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படம் தயாராக இருந்தாலும் திரு நெல்சன் அவர்கள் நஷ்டமானாலும் பரவாயில்ல, படத்தை நான் லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணுவேன், ஆகஸ்ட் 10 தான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளே தான் இருக்கார். ஏன்னா அவர் வந்து பீட்ஸ் படம் ரிலீஸ் ஆகி அது ஃபெயிலியர் ஆகி அவர் காணான போயிட்டாரே, கிட்டத்தட்ட நெல்சன் ஒரு டைரக்டரே இல்லைன்ற ஒரு கண்டிஷன் வரப்போ ஜெயிலர் மூலம் மறுபடியும் உயிர் பெற்று அவர் பெரிய ஹிட்டான மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் வரிசையில் நெல்சன் வரப்போ அந்த ஜெயிலர் படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா ஆகஸ்ட் 10. அந்த சென்டிமெண்ட்டுக்காக தன் சொந்த படமான பிளடி பெக்கர் படத்தையும் படம் முடிஞ்சாலும் ஆகஸ்ட் 10 தான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த டேட்டுக்காக வெயிட் பண்ணுறாரு. அது ரஜினியோடைய டேட்டு, ரஜினியோட படம் அங்கே ரிலீஸ் ஆகி ஹிட் ஆன மாதிரி அந்த சென்டிமெண்ட்டுக்காக அதே படத்தில் ரிலீஸ் ஆனால் ரஜினி படம் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி தன்னுடைய சொந்த படம் ஓடுன்னு நெல்சன் நம்புகிறார். கண்டிப்பாக ரஜினி தொட்டதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், அந்த டேட்டு வெற்றியை கொடுக்கும் நம்ம நம்புகிறோம். மீண்டும் ஒரு அளவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.